பாரிஸ் மெட்ரோவில் பிக்பாக்கெட்டுகள் அதிகரித்துள்ளதால் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சீருடை இல்லாத போலீசார் மெட்ரோவில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஒரு சந்தேக நபர் ரயிலில் தப்பியதை தொடர்பில் போலீசார் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். அவர் மேடைக்கு சென்று அனைத்து கதவுகளையும் பார்த்தார். இது பிக்பாக்கெட் நடத்தையின் அறிகுறி என அதிகாரிகள் குறிப்பிட்டனர். சாதாரண உடையில் பணிபுரிவதால் குற்றங்களை எளிதில் கண்டறிய முடிவதாக இல்தோ பிரான்ஸ் போக்குவரத்து பாதுகாப்பு படை தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த கண்காணிப்பு நடவடிக்கையின் கீழ் 3 அல்லது 4 பேர் கொண்ட குழுக்களாக போலீசார் செயல்படுகின்றனர். பரபரப்பான நேரங்களில் மெட்ரோவின் நெரிசலை பயன்படுத்தி திருடும் கும்பல் அதிகளவில் அவதானிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கையடக்க பைகள், சுருக்கப்பட்ட பைகள் மற்றும் பிற பாதுகாப்பற்ற பொருட்கள் குற்றவாளிகளின் இலக்காக மாறுகின்றன. இந்த ஒழுங்குமுறை நடவடிக்கையின் மூலம் 2025ஆம் ஆண்டு மட்டும் 452 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். பொதுமக்களை விழிப்புணர்வுடன் இருக்க ஊக்குவிக்க அதிகாரிகள் பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்தியுள்ளனர். பைகளை சரியாக மூடுங்கள், தொலைபேசியை இறுக்கமாக பிடியுங்கள் என்பவை முக்கியமான ஆலோசனைகளாகும்.